கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பெண் தேடி வந்த நோக்கத்தை கூட மறந்து சிவ தியானத்தில் மூழ்கிய சிவ சகா பற்றிய ஒரு பதிவினை பார்க்க இருக்கின்றோம். நான்முகனின் மகன் புலஸ்திய முனிவருக்கு பிறந்தவர் விஸ்ரவசு. அவருக்கு இரண்டு மனைவிகள். அதில் மூத்த மனைவிக்கு பிறந்தவர்தான் குபேரன். அவரது பெயர் வைஸ்ரவணன். இளையவளான கேகசிக்கு பிறந்தவர்கள் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை. ஆரம்பத்தில் இலங்கையை வைஸ்ரவணன் ஆண்டு வந்தார். ராவணன் தவம் இயற்றி வரங்கள் பல பெற்றதும் வைஸ்ரவணனை தோற்கடித்துவிட்டு ஆட்சியை அபகரித்து கொண்டான். நாடிழந்த வைஸ்ரவணன் ஒரு தவசியாக நாடுதோறும் அலைந்து கொண்டிருந்தார். அவருக்கு திருமணம் செய்து வைக்க அவரின் தாய் தந்தையர் விரும்பினார்கள். அதன்படி பெண் தேடவும் தொடங்கினார்கள். ஆனால் எந்த பெண்ணையும் வைஸ்ரவனுக்கு பிடிக்கவில்லை. பேரழகாகவும் குணவதியாகவும் இருக்கும் பெண்ணை தேடி நாடெங்கும் சுற்றி வரத் தொடங்கினார். சிவபெருமானின் மீது மாறாத பக்தி கொண்ட குபேரன் சிவாலயம் தோறும் சென்று அழகிய பெண் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். நாளடைவில் பல தலங்களில் தங்கியிருந்து தவம் இயற்றவும் செய்தார். இப்படி ஊர் ஊராக சுற்றி வரும் வேளையில் இறுதியாக காசி மாநகருக்கு வந்து சேர்ந்தார் வைஸ்ரவணன். அந்த நகரின் அமைதியையும் பெருமையையும் கண்ட அவர் அங்கேயே தங்கிவிட்டார். அது மட்டுமா, அகில உலகத்துக்கும் நாயகன் என பெயர் கொண்ட விஸ்வநாதரை கண்டரும் தனது வாழ்வின் அர்த்தமே விஸ்வநாதரை துதிப்பதுதான் என எண்ணிக்கொண்டார். தான் பெண் தேடி வந்த நோக்கத்தை கூட மறந்து சிவ தியானத்தில் மூழ்கிவிட்டார். ஒன்றா இரண்டா, எண்ணூறு ஆண்டுகளை கடந்த தவம் என்கிறது புராணம். அத்தனை ஆண்டுகளாக எந்த நோக்கமுமின்றி பல இடையூறுகளை தாண்டி வைஸ்ரவணனின் தவம் தொடர்ந்தது. எதற்காக தவம் செய்கிறார் என்ற காரணமே தெரியாமல் தேவர்களும் குழம்பினார்கள். ஆனாலும் அவருக்கு இடையூறு எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டனர். காலம் செல்ல செல்ல அவரின் தவத்தின் பயனாக எழுந்த அக்னிச்சூடு கைலாயத்தையும் தொட்டது. பரம்பொருளான ஈசன் இனியும் தாமதிக்கக்கூடாது என வைஸ்ரவணனுக்கு அருள் புரிய கிளம்பினார். அப்போது அவனை உமாதேவி தானும் அந்த பக்தனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தவசியை காண விரும்புகிறேன் என்று கூறி சிவனோடு கிளம்பினார். கடும் தவம் இயற்றிய வைஸ்ரவணன் முன்பு தோன்றிய சிவனும் பார்வதியும் அவரை அன்பு கனிய அழைத்தனர். அம்மையப்பரின் குரல் கேட்டு தவத்திலிருந்து விடுபட்டார்.
இழந்து போன இலங்கைக்கு பதிலாக அவருக்கு அழகாபுரி பட்டணத்தையே சிவன் உருவாக்கி தந்தார். உலகத்து நிதிகளை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்து அவரை குபேரன் என்ற பெயரோடு விளங்கச் செய்தார். வடக்கு திசைக்கு அவரை அதிபதியாக்கி அஷ்டதிக் பாலகரில் ஒருவராக்கினார். செல்வத்தின் அதிபதியான திருமகளுக்கு துணையாக குபேரனை நியமித்தார் சிவன். சித்திரரேகை எனும் மங்கையை மணமுடித்து தந்து அவரை ஆசீர்வதித்தார். சிவபெருமானுக்கு பிரியமான நண்பனாக குபேரன் மாறினார். இதனால் சிவசகா என்ற பெயரையும் கொண்டார். எந்த எதிர்பார்ப்புமின்றி தவமியற்றி சிவனை தரிசித்த காரணத்தால் தான் உலகத்து நிதிகளை எல்லாம் குபேரன் பெற்றார். தனக்கென ஒன்றையுமே எதிர்பாராத குபேரனின் தியாகச் செயலை போற்றியே அவர் தேவர் உலகின் நிதி அமைச்சர் பொறுப்பையும் பெற்றார். நன்றி. மீண்டும் அடுத்த செயலில் சந்திப்போம். வணக்கம்.